11ஆம் வகுப்பு கணிதம் அலகு 4 சேர்ப்பியல் மற்றும் கணித தொகுத்தறிதல் பயிற்சி 4.1இல் 16ஆம் கணக்கு பார்க்கிறோம். எண்ணின் மதிப்பை காண்க என இரண்டு சப்டிவிஷன்கள் வினாவில் கொடுக்கப்பட்டிருக்கு. முதல் சப்டிவிஷனில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சமன்பாடானது n + 1 factorial equal to 20 பெருக்கல் n - 1 factorial என கொடுக்கப்பட்டு எண்ணின் மதிப்பு கணக்கிட சொல்லி கேட்டிருக்கு. வலதுபுறம் n - 1 factorial இருக்கிறதுனால n + 1 ஃபேக்டோரியல்னு இடதுபுறம் இருக்கக்கூடியதை n - 1 factorial வரைக்கும் குறைச்சிட்டே வரலாம். அப்போ முதல் உறுப்பு n + 1, எண்ணுக்கு அடுத்த உறுப்பு n, எண்ணுக்கு அடுத்த உறுப்பு n - 1 ஃபேக்டோரியல்னு வரும். ஈக்குவல் டு வலதுபுறம் 20 பெருக்கல் n - 1 factorial. இருபுறமும் n - 1 factorial cancel ஆக போக மீதம் இருக்கக்கூடிய உறுப்புகள் n + 1 பெருக்கல் n equal to 20. பெருக்கிக்கலாம். N பெருக்கல் என்னங்கிறப்ப n square plus 1 பெருக்கல் n n. வலதுபுறம் இருக்கக்கூடிய 20ஐ இடதுபுறம் கொண்டு வந்துட்டோம்னா -20 ஈக்குவல் டு 0. இது ஒரு இருபடி சமன்பாடு என்பதால் காரணிப்படுத்தலாம். n ஸ்கொயரின் கெழு 1, மாறிலி உறுப்பு 20 எனும் பொழுது -20 எனும் பொழுது 1 பெருக்கல் -20 -20. இரண்டு எண்களை எடுத்து பெருக்கும் பொழுது -20, கூட்டும் பொழுது எண்ணின் கெழு 1ன்னு வரணும். எந்த இரு எண்கள் எடுக்கலாம்னா 4 5 20, -20 + 1ன்னு வரணும். அப்போ +1 வரணுங்கிறனால பெரிய எண்ணுக்கு ப்ளஸ் குறியும் சிறிய எண்ணுக்கு மைனஸ் குறியும் எடுத்துடலாம். எண்ணின் கெழு 1ங்கிறதுனால இது அப்படியே காரணிகளாக எழுதிடலாம். n - 4 பெருக்கல் n + 5 equal to 0. இரண்டு உறுப்புகளை தனித்தனியாக பூஜ்ஜியத்திற்கு சமப்படுத்தும் பொழுது n - 4 equal to 0, n + 5 equal to 0. -4ஆனது வலதுபுறம் போகிறப்ப +4ன்னு ஆகும், n equal to 4. +5 வலதுபுறம் போகிறப்ப -5ன்னு ஆகும், n equal to மதிப்பானது -5. n என்பது மதிப்புகள் உறுப்புகளின் எண்ணிக்கை. எனவே -5 என்பது ஏற்புடையதாக அமையாது. n equal to -5 என்பது ஏற்புடையது அல்ல. தேர்ஃபோர் என்னின் மதிப்பானது +4 ஆகும். அடுத்து இரண்டாவது சப்டிவிஷனுக்கு வரோம். இரண்டாவது சப்டிவிஷனில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சமன்பாடானது 1/8 ஃபேக்டோரியல் ப்ளஸ் 1/9 factorial equal to n by 10 factorial. இதை சுருக்கி மதிப்பு கணக்கிடலாம். இடதுபுற மதிப்பு அப்படியே எழுதிடலாம், 1/8 ஃபேக்டோரியல்ங்கிறதை முதல் உறுப்பை. அதே போல் 1/9 ஃபேக்டோரியலை எப்படி எழுதலாம்னா 9 பெருக்கல் 9க்கு அடுத்த உறுப்பு 8, 8 ஃபேக்டோரியலோட நிறுத்திக்கலாம். பொதுவான உறுப்பு டினாமினேட்டரில் வரணும் அப்படிங்கிறதுக்காக. வலதுபுற மதிப்பிலையும் n by 10 ஃபேக்டோரியலை விரிவாக்கம் செஞ்சு 10 பெருக்கல் 9 பெருக்கல் 8 ஃபேக்டோரியல்னு எழுதிடலாம்.
அனைத்து மதிப்புகள்லையும் இடதுபுற மதிப்பில் ஒரு 8 ஃபேக்டோரியலை வெளியில் எடுத்துட்டோம்னா 1/8 ஃபேக்டோரியல். மீதம் ப்ராக்கெட்டில் வரக்கூடியது முதல் உறுப்பில் 1, இரண்டாம் உறுப்பில் 1/9 மீதம் இருக்குது. ஈக்குவல் டு வலதுபுற மதிப்பில் n by 10 பெருக்கல் 9 பெருக்கல் 8 ஃபேக்டோரியல். ஒரு 8 ஃபேக்டோரியல் 8 ஃபேக்டோரியல் இருபுறமும் டினாமினேட்டரில் கேன்சல் ஆக போக மீதம் இருக்கக்கூடிய உறுப்புகள் 1 + 1/9 ஈக்குவல் டு n by 10 பெருக்கல் 9. இடதுபுறம் சுருக்கிக்கிட்டோம்னா கிராஸ் மல்டிபிள் பண்ணுறப்ப 1 பெருக்கல் 9 9 + 1/9 பொதுவாயிடும். n by 10 பெருக்கல் 9. இரண்டு டினாமினேட்டர்லேயும் 9 9 கேன்சல் ஆக போக 9 + 1 மதிப்பு 10. டினாமினேட்டரில் எதுவுமே இல்லைன்னா இங்கே மதிப்பு 1 இருக்கிறதா அர்த்தம். ஈக்குவல் டு n by 10. இருபுறமும் கிராஸ் மல்டிபிள் பண்ணிட்டோம்னா இடதுபுற மதிப்பு 10 பெருக்கல் 10 100, 1 பெருக்கல் என்னங்கிறப்ப n. எனவே எண்ணின் மதிப்பானது 100 ஆகும். Thank you.